இம்ரான் தஞ்சாவூர் தஞ்சாவூர்லேருந்து இம்ரான்கிறவர் கேட்குறாரு உடல் தானம் செய்யக்கூடாது என்று ஒரு கேள்விக்கு பதில் அளித்துள்ளீர்கள் உடல் தானம் செய்யக்கூடாது எனில் இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்ட உடற்கூறு சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் தெரியாமலேயே சென்றிருக்கும் என ஒரு நாத்திகர் கூறுகிறார் உடற்கூறுகள் கண்டுபிடிப்பதற்கு முன்பு உலகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் இருந்திருந்தால் அந்த துறையை இன்று இருந்திருக்காது இறந்த உடலை அன்று சிதைத்து பார்த்ததால்தான் இன்றைக்கு உடற்கூறு குறித்த பல விஷயங்கள் தெரிந்துள்ளது என இஸ்லாத்தின் சட்டம் மீது நாத்திகர் குற்றம் சாட்டுகிறார் இதற்கு விளக்கம் தரவும்னு கேட்குறாரு இம்ரான் இவர் வந்து இந்த முதலில் இந்த மா ஆப்ரேஷன் பண்ணுற ஒரு விஷயத்தை உலகத்துக்கு கற்றுக் கொடுத்தது முஸ்லீம் தான் விளங்குதா முஸ்லீம்லாம் இருந்தாங்கன்னா அந்த உடற்கூறு சம்மந்தமே வந்திருக்காது அப்படிங்கிறாரு அப்போ மருத்துவத்துறையில் வந்து அறுவை சிகிச்சையை கண்டுபிடிச்சதே முஸ்லீம் தான் அதனால் வந்து இவர் விளங்காமல் சொல்கிறாரு அதாவது இந்த உடல் உடற்கூறு சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் செத்த பணத்தை வச்சு அறுத்துலாம் விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கலை உசுரோடு இருக்கிறவனுக்கு சிகிச்சை பண்ணும்போது என்ன செய்கிறாங்க அந்தந்த உறுப்புடைய செத்த உறுப்புலேருந்து என்ன இயக்கம் இருக்குது அதில் செத்துப்போன உறுப்பை வச்சு தான் எல்லாம் கண்டுபிடிச்சாங்கிறீங்கள செத்து போன உடலை வச்சு தான் மருத்துவத்தை கண்டுபிடிச்சானா உயிரோடு இருக்கிறவனுடைய உடலை பிடிச்சி கட்டினி அறுத்து பார்க்குறான் அது எப்படி செயல்படுதுங்கிறான் அதில் ஒரு நாலேஜ் வருகிறது அதுலேருந்து உன்னை புரிஞ்சுக்கிறான் உசுரோட உள்ளோட வெட்டி வெட்டி பார்த்தா தான் அதில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் இந்த மாதிரி இருந்தால் இது என்ன ரிசல்ட் வரும் அந்த மாதிரி இருந்தால் என்ன ரிசல்ட் வரும்ன்றது மனிதனு கண்டுபிடிக்க இயங்க அப்படி தான் கண்டுபிடித்தார்கள் தேவைக்கு நம்ம அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது அந்த அறுவை சிகிச்சையை கொண்டு என்ன விளங்குவார்கள் மேற்கொண்டு தகவலை அறிந்து கொள்வார்கள் அரு ஒரு விஷயத்தை ஹார்ட் ஆப்ரேஷனுக்காக ஒரு இதயத்தை அதுக்குள்ள பைபாஸ் சர்ஜரி பண்ணாங்கன்னு சொன்னால் அது உள்ள உள்ள மற்ற அமைப்புகளையும் கண்ணுக்கு தென்படத்தானே செய்யும் உசுரோடு இருக்கும்போது அதில் ஒரு இயக்கம் இருந்துக்கிட்டு இருக்கு இயக்கம் இருந்தால் தானே அது செயல்பாடு என்னங்கிறத பத்தி ஆய்வு செய்ய முடியும் சும்மா செத்து போன பாடியை வச்சுக்கிட்டு அடுத்து என்னத்தை கண்டுபிடிக்க முடியும் ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியாது செத்து போன பாடியை வச்சு தான் கண்டுபிடிச்சாங்கன்ற அளவுக்கு அவர் நாத்திகர் ரொம்ப முத்தி போய் பேசியிருக்கிறார் செத்துப்போன இருக்குன்னா கற்றுக் கொடுப்பதற்குத்தான் செத்து போன பாடி என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அதுல வந்து இதான்ப்பா ஈரலு இதான்ப்பா இதுன்னு சொல்லி பாடம் நடத்துவதற்குத்தான் அந்த உடல் தானத்தை வச்சு செய்வாங்களே தவிர செத்து போன உடல்ல வந்துக்கிட்டு எப்படி நோய கண்டுபிடிப்பியா எவ்வளவு விவரமா பேசியிருக்காரு ரொம்ப விவரமா பேசியிருக்காரு செத்து போன உடலை தான் விஞ்ஞானத்தை க மருத்துவமே நிற்கிதுன்னு சொல்றாரு செத்து போன உடல் இருந்து ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியாது செத்த கண்ணிலிருந்து என்னத்த கண்டுபிடிப்பீய ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது கண்ணு இருந்தால் தான் அந்த கண்ணுடைய நரம்பு என்ன இதுக்கு அதுக்கு என்ன கனெக்ஷன் என்ன எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன வேணும் அதில் உயிர் இருந்துகிட்டு இருக்கணும் அப்போ உயிரோடு இருப்பவர்களுடைய உறுப்புகளை வைத்துத்தான் மருத்துவத்துக்கு ஆராய்ச்சிக்கு பயன்படுத்துவார்களே தவிர செத்தவங்களுடைய உடம்பை வைத்து என்ன செய்ய மாட்டாங்க ஒரு மருத்துவத்தையும் கண்டுபிடிக்க இயலாது அது எதுக்கு பயன்படுத்துவார்கள் என்று கேட்டால் அந்த ஒரு ஷோகேஸில் வச்சு என்ன செய்வாங்க இதான் இது கண் இதுதான் இது உள்ளமைப்பு இப்படி தான் இருக்கு அப்படி இப்படின்னு ஒரு பாடம் நடத்துவதற்கு செய்வார்கள் இந்த பாடம் நடத்துவதற்கு வந்து செயற்கை பொம்மைகள் மூலமாக செஞ்சியும் அதை நடத்த முடியும் ஒரு மனிதனுடைய உடம்பை கருவாடு மாதிரி ஆக்கி வைத்து தான் அதை செய்யணும் அதை விட ஃபினிஷிங்காக மனித உடல் அல்லாத முறையில் ஃபினிஷிங்கான முறையில் அந்த பாடி மாதிரியே செஞ்சு வச்சு பாடம் நடத்துகிறார்கள் அது இன்னும் தெளிவாக புரியக்கூடியதாக இருக்குது இந்த கருவாடு மாதிரி போயிடும் மனுஷ உடல்லாம் அது நல்ல இன்னும் தெளிவாக இருக்கும் அதனால ஒரு ஒரு உறுப்பு என்ன இருக்குது இந்த கனெக்ஷன் எப்படி இருக்கும் அந்த கனெக்ஷன் எப்படி இருக்கும் அந்த அந்த அமைப்பை பார்த்து கொள்வதற்குத்தான் இந்த பாடி உதவுமே தவிர அதை வச்சுக்கிட்டு எந்த ஒரு நோயும் செத்த பணத்தை வச்சுக்கிட்டு எந்த நோய் கண்டுபிடிக்க இயலுமா ஒரு செத்த பணத்தை எடுத்து வைத்துக்கொண்டு கேன்சருந்தால் என்னென்ன ஆராய்ச்சி பண்ண இயலுமா ஏதாவது ஏதாவது இருக்குமா அதில் செத்த பணத்தில் ஒன்றுமே இருக்காது அப்போ செத்த பணத்தில் வச்சுக்கிட்டு தான் இவங்க முஸ்லீம்கள் அன்னைக்கு மெஜாரிட்டியாக இருந்திருந்தால் மருத்துவமே வந்திருக்காது அப்படிங்கிற அளவுக்கு என்ன செய்கிறாரு அந்த காழ்ப்புணர்வு பகுத்தறிவுங்கிற பேரில் சிந்திக்கும் திறன் இல்லாமல் என்ன செய்கிறாங்க நம்ம தான் அறிவாளியை நினைத்துக்கொண்டு எந்த ஒரு அறிவியலும் படிக்கிறது இல்லை மேம் மேலோட்டமாக படிச்சுக்கிட்டு ஒரு கேள்வியை கேட்குறாங்க அதனால் வந்து உடல் தானம் வந்து மருத்துவத்துறையில் வந்து சரி நான் கேட்குறேன் உடல் தானத்தில் வச்சு தான் செய்கிறான்னு சொன்னால் எல்லா மருத்துவமனையிலையும் உடலில் எத்தனை எத்தனை உடல் வச்சுருக்கிறான் உடல் தானம் எல்லா மருத்துவமனையும் உடல் தானம் உடல் ஒரு ஒரு ஆஸ்பத்திரி போனீங்கன்னா உடலை வச்சு வச்சுக்கிட்டு வச்சிக்கிட்டு எவனா உடல் தானம் கொடுத்தானே அதை உடனே வச்சு ஒரு கண்ணாடியில் திரவத்தில் போட்டு வச்சுருப்பாங்க அவ்வளோதான் அதில் உள்ள விஷயம் அதனால் உடல் தானம்ங்கிறது வந்து மருத்துவ கண்டுபிடிப்புக்கு தேவை கிடையாது உள்ள அமைப்பு எப்படி இருக்குது என்பதை கற்றுக் கொடுப்பதற்கு அது தேவை அதை விட நவீன முறையில் என்ன செய்ய முடியும் அதே மாதிரி செயற்கையாக நம்ம தயாரிக்க முடியும் அதன்படி தயாரித்தும் என்ன செய்கிறாங்க மாணவர்களுக்கு பாடம் நடத்துகிறார்களே தவிர இதை வச்சுக்கிட்டு விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்வது வந்து ஒரு காழ்ப்புணர் இஸ்லாத்தின் மீது உள்ள ஒரு தவறான புரிதலில் அவர் செய்கிறார்